ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்னங்க சொல்ல போறீங்க அப்படின்னு பார்த்தா, நிச்சயமாக நேற்று அதாவது மலைமேல் பார்வதிக்கு ஏகாம்பரம் அப்படிங்கிற அண்ணன் வந்து ஏகாம்பரம் தானே 1000 ரூபா நேற்று வந்து மலைமேல் பார்வதிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி நீர்மோருக்கு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒருத்தவங்க 500 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அவர் வந்து சென்னையிலேருந்து அனுப்பிச்சிருக்காரு மலைமேல் பார்வதிக்கு. நிச்சயமாக மலைமேல் பார்வதி மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வைகாசி விசாகம்னு சொல்லக்கூடிய 22ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு அற்புதமான விஷயம் நினைக்கும்.
மகேஸ்வரி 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 சென்னை
மகேஸ்வரி சென்னை வந்து 500 ரூபா போட்டிருக்காங்க நீர்மோர் பானகத்துக்கு.
500 ரூபா.
அதாவது பெரிய விஷயந்தான். ஏன்னா சித்ரா பௌர்ணமி ரொம்ப பயங்கரமான அன்னதானம் நடந்துச்சு, ஒரு 50 மூட்டைக்கு மேலே. அதே மாதிரி இப்போ நடக்கும் நிச்சயமாக வைகாசி விசாகம். அதாவது அன்னதானம் சிறந்த விஷயம், வாழ்க்கையில் பெரிய மாற்ற வெற்றி. அதே போன்று நீங்கள் வந்து காசி யாத்திரா போகிறீங்க, கயா போகணும், அலகாபாத் போகணும், திருவேணி சங்கம் போகணும், சித்திரக்கூடம் போய் பார்க்கணுங்க அப்படின்னா நிச்சயமாக போகலாம். அதாவது என்ன தேதின்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஜூன் 3 அப்படிங்கிற இதில் டூர் போகுது. நீங்கள் நிச்சயம் வரவங்க வரலாம். 73 39 124 222 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை 100% நம்ம கூட்டிகிட்டு போகிறோம், அழைச்சிட்டு போகிறோம். எல்லாம் ஃபுல்லாக ஏசி தான், சாப்பாடு நல்லாயிருக்கும். நிச்சயமாக பெரிய மாற்றம் வெற்றி. சரிங்க, இப்போ என்ன சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம சாஸ்திரத்தில்? எங்களுக்கு நல்ல அற்புதமான விஷயம் சொல்லுங்கன்னா, இப்போ நம்மளோட தலைப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக காம்பவுண்ட் போட்டால் வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. காம்பவுண்டு போட்டுட்டா வீடு கட்ட முடியாது அப்படிங்கிற லெவலில் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தலைப்போம். இப்போ ஒரு வீட்டுக்கு அரணாக அமையக்கூடியது காம்பவுண்டு. இப்போ நம்ம ஒரு மன காலி மனை இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்னா, அந்த காலி மனை பேசுமானா பேசவே பேசாது. அந்த வீட்டுக்கு அந்த காலி மனைக்கே நீங்கள் காம்பவுண்ட் போடணும். காம்பவுண்ட் வந்து நான் வந்து செவுரு கட்டணுமாங்க, இல்லை ஒரு முள் படல் போடலாமாங்க, இல்லை ஒரு கம்பி வேலி போடலாமாங்க, இல்லை அந்த சொருகு பழம் மாதிரி போடலாமா, இல்லை செவுரு கட்டி தான் முக்கால் அடி செவுரு கட்டி தான் கட்டணுமாங்க காம்பவுண்டா அப்படின்னா அந்த விஷயமே கிடையாது. இப்போ நான் சொல்ல விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு மனை இருக்குது அப்படின்னா அந்த மனையில் காம்பவுண்ட் போட்டால் வீடு கட்ட முடியாதுன்னு ஒரு மூட நம்பிக்கையை மக்கள் உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்போ இந்த காம்பவுண்ட் போட்டால் வீடு கட்ட முடியாதுன்னு சொல்கிறது மிகப்பெரிய, அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் தவறான விஷயமா நான் பார்க்குறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, காம்பவுண்ட் போட்டாலும் 100% வீடு கட்ட முடியும். இப்போ வீடு கட்ட முடியும்னு நினச்சா முடியும், முடியாதுன்னு நினச்சா முடியாது. இப்போ ஏன் நம்ம காம்பவுண்ட் போட சொல்கிறோம்? ஒரு சூப்பரான தெருக்கூத்து இருக்குது, வடகிழக்கு கிழக்கு தெருக்கூத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்கு, ஒரு மனை இருக்குது. அந்த மனையில் நான் 3 பங்கு 4 பங்கு சிறப்பான விஷயம் இருக்குது. இப்போ அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க அப்படின்னா, ஒரு இடத்துல வீடு கட்டுறோம், இன்னொரு மனையை சும்மா போடுறோம். இப்போ அந்த தான் பார்க்க போகிறோம். ஒரு மனையில் வந்து வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்தோடு இருக்குது. சாரி, அதற்கு மேற்கால மனையில் வடமேற்கு மேற்கு தெருக்குத்து இருக்குது, வடமேற்கு வடக்கு தெருக்குத்து அந்த மனையில் வந்து குத்துது. அப்போ நல்ல பெரிய மனை, ஒரு 140க்கு 60 வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பெரிய மனைகளை 4 சைடு ஜங்ஷன் வந்து குத்துது. கிழக்கு சைடில் 2 ஜங்ஷனும் வந்து குத்துது, மேற்கு சைடில் 2, ஒரு ப்ளஸ் ஜங்ஷன் ஒரு தவறான ஜங்ஷன் இருக்குது. இப்போ இந்த மனையை நம்ம வந்து வீடு கட்ட போகிறது நிச்சயமாக வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்துல ஒரு 2 பேர் பையங்களை முதல்ல இந்த மனையை வீடு கட்ட போகிறோம். அப்போ இந்த மனையில் வீடு கட்டணும்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தான் நிச்சயமாக பார்க்கணும். அப்போ இந்த மனைக்கு அந்த மனைக்கு என்ன பண்ணணும்னா நிச்சயமாக காம்பவுண்ட் போடணும். இப்போ காம்பவுண்ட் போட்டு நடுவில் ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது இது வந்து வீடு கட்ட முடியுமா? வீடு கட்ட முடியாது சார், காம்பவுண்ட் போட்டால் வீடே என்னால் கட்ட முடியாது சார் அப்படிங்கிற நம்ம நல்ல பகுதியில் காம்பவுண்ட் போட்டு வீடு கட்டுறோம். அது அந்த வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து வடகிழக்கு வடக்கு தெருக்குத்துல காம்பவுண்ட் போட்டு ஒரு 6 அடியோ 8 அடியோ கேப் மாதிரி நல்லா விட்டுட்டு அந்த இதில் வடமேற்கு மேற்கில் வெளியில் வர்ற மாதிரி, வடமேற்கு மேற்கில் காரோ இல்லை டூ வீலரோ வெளியே வர மாதிரி அதில் ஒரு பாதை அமைச்சு சூப்பராக நீங்கள் வந்து 100% அந்த மனையில் வீடு கட்டலாம். அப்போ மனைக்கு காம்பவுண்ட் வந்து பெரிய அரண். ஒரு பின்னாடி வந்து நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஏன் காம்பவுண்ட் போட்டு கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. காம்பவுண்ட் போட்டால் வீடை கட்ட முடியாது சார் அப்படிங்கிறாங்க. அந்த விஷயத்தை உடச்செறிய தான் இந்த விஷயமே நான் பேசுகிறேன். இப்போ ஒரு தாய் இருக்காங்க அப்படின்னா, தந்தை முதல்ல இருக்கார் அப்படின்னா ஒரு கணவன் தான், அந்த சூரியன் தான் காம்பவுண்டு. சூரியன் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை, பூமியே இல்லை, இதுதான் உண்மை. அப்போ சூரியன் தான் முதல் முதல் பிரதான கடவுள். ஒரு மனையை பிரிக்கக்கூடிய விஷயமே இப்போ நம்ம வீட்டில் பக்கத்துலலாம் இருக்குது அப்படின்னா, இப்போ பார்த்தீங்க நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நீங்கள் நல்ல தெருக்குத்து மனையில் இருக்கீங்க. ஆனால் உங்கள் வீட்டுக்கு எங்கள் தெற்கு சைடில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு இப்போ வடக்கில் உங்கள் வீடு பாதை நெல்ல ரோடு, கிழக்குலேயும் பாதை ரோடு. உங்கள் மனைக்கு அடுத்த அப்படி தெற்கு சைடில் பார்த்தீங்கன்னா அவர் வீடு கட்டியிருப்பார். அவர் வந்து தெற்கு பார்த்த மனையாக இருக்கலாம், அல்லது அது கிழக்கு பார்த்த மனையாக இருக்கலாம். கார்னர் சைட்டுங்கிற இதுவும் கிழக்குலையும் வச்சுக்கலாம், அவர் தெற்குலையும் வச்சுக்கலாம். இப்போ தெற்கு பார்த்த மனையில் வைக்கிறாரு, இல்லை கிழக்கு பார்த்த வைக்கல. அவர் என்ன பண்ணுவார்னா நிச்சயமாக அந்த மனை அவருடைய சொந்த மனையில் செப்டிக் டேங்க் பெரிய லெவலில் போட்டிருப்பார். அவருக்கு ஒரு கேணி பெரிய லெவலில் வடகிழக்கில் இருக்குது, இப்போ இருக்குது. ஒரு வடகிழக்கில் பெரிய தொட்டி இருக்குது அப்படின்னா நல்லா புரிஞ்சுங்க, உங்கள் வீட்டுக்கு தென்கிழக்கு கேணி, அவருக்கு சூப்பர் கேணி. யாருக்கு? தெற்கு சைடு பார்த்தவருக்கு பக்கா கேணி, பக்கா, அதாவது வாஸ்துப்படி அவருக்கு நீர்நிலை நிறைந்த எது வடகிழக்கில் இருக்கணும், ஓப்பே. ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் தவறு. சரி, அவருடைய விஷயத்தில் அவர் வீட்டுக்கு வடமேற்கில் அழகாக செப்டிக் டேங்க் போட்டிருக்காரு, நல்லா ஜம்முன்னு. ஆனால் நமக்கு தென்மேற்கு செப்டிக் டேங்க் நம்ம மனைக்கு.
அவர் மனைக்கும் நம்ம மனைக்கும் பார்க்கல, இதுதான் விஷயம். அப்போ நான் என்ன சொல்கிறேன், நம்ம அவங்க காம்பவுண்ட் போடுறாங்க போடல, அந்த விஷயமே இல்லை. நம்ம உண்மையில காம்பவுண்ட் போட்டிருந்தா பெஸ்ட்டு, போடலை அப்படின்னா நம்ம காம்பவுண்ட் அமைச்சிக்கிறது தான் சிறப்பு. இப்போ அவங்க தென்கிழக்கு கிணறு, அவங்க வீட்டில் பெரிய தென்கிழக்குல கிணறு இருக்குது, அவங்களுக்கு வடகிழக்கு கிணறு. ஆனால் நம்ம வடக்கு மனைக்கு தென்கிழக்கில் கிணறு, நமக்கு தென்மேற்கில் செப்டிக் டேங்க். அவருடைய வடமேற்கு செப்டிக் டேங்க், நமக்கு தென்மேற்கு செப்டிக் டேங்க். இப்போ இது மாதிரி அமைப்பு இருக்கும் பொழுது நான் காம்பவுண்ட்லாம் போட்டால் வீடே கட்ட முடியாதுங்க அப்படின்னா 100% நான் என்ன சொல்ல போறேன்னா, நீங்கள் தெற்கு சைடில் காம்பவுண்ட் போடலாம், மேற்கு சைடில் காம்பவுண்ட் போட்டு தான் நீங்கள் வீடு அமைக்கலாம். இடம் பெரிய இடம். இப்போ பெரிய இடத்துல நம்ம வீடு வந்து ஃபுல்லாக கட்ட போகிறதில்ல, சின்ன வீடு தான் கட்ட போகிறோம். அப்போ 100% கிழக்கில் இடம் வரணும், வடக்கில் இடம் வரணும் அப்படிங்கிற கான்செப்டில் நீங்கள் நம்பி நான் சொல்கிறேன், நீங்கள் காம்பவுண்ட் போடும் பொழுது உங்கள் மனை வந்து பிரமாதமாக வேலை செய்யும். 100%, 100க்கு 100% சூப்பராக வேலை செய்யும். வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ நான் சொல்லக்கூடியதில் இன்றைக்கி என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக உங்கள் மனை வந்து இது மாதிரி அமைப்பில் இருக்க ஒரு தெற்கு பார்த்த மனையில் அவர் பின்னாடி உள்ள ஒரு காம்பவுண்ட் போடல, அது அவர் அப்படியே வச்சுருக்காரு. மேற்கில் அதே மாதிரி உங்கள் மனைக்கு மேற்கு சைடில் அதே மாதிரி ஒரு மாதிரி அவங்க மனை வச்சுருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அவர் வடகிழக்கில் வந்து நல்லா பெரிய கேணி வச்சுருக்காரு, இல்லை தண்ணி தொட்டி வச்சுருக்காங்க அப்படின்னா நமக்கு வடமேற்கில் நம்ம இடத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். இதுதான் உண்மை. அப்போ நிச்சயமாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காம்பவுண்டு இப்போ நமக்கு தனியாக முதல்ல காம்பவுண்ட் எடுத்துக்கிட்டு குடியும் 100% எடுக்கலாம். இப்போ என்னென்னா, நம்ம மன கணக்கு நல்ல தெருக்குத்து மனை இருக்குது, காம்பவுண்ட் போட்டால் அவங்களுக்கு என்னென்னா, காம்பவுண்ட் போட்டால் வீடே எங்களால் கட்ட முடியாது, லைஃப் ஃபுல்லும் கட்ட முடியாதுங்கிற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கியிருக்காங்க. நிச்சயமாக அதெல்லாம் தவறான விஷயம். காம்பவுண்ட் வந்து நம்மளை காக்கக்கூடிய, அதாவது நம்ம காவல் காக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள்னு சொல்கிற மாதிரியே சொல்லலாம். நிச்சயமாக நான் சொல்கிற விஷயம், நம்மளை காக்கக்கூடிய தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக காம்பவுண்ட் தான். அப்போ மனை வந்து நம்ம எப்பயுமே ஒரு மனை ஒரு இடத்துல வாங்குகிறோம் அப்படின்னா 100% அது நமக்கு அந்த மனை சப்போர்ட்டாக நமக்கு வேலை செய்யணும். நல்ல தெருக்கூத்துல மனை வேலை செய்யணும்னா நிச்சயமாக மனைக்கு காம்பவுண்ட் அமைக்கிறது தான் சிறப்பான விஷயம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, காம்பவுண்ட் வந்து மிகப்பெரிய அரணாக இருக்கும். எப்பயுமே காம்பவுண்ட் அமைக்கும் பொழுது சதுரம் செவ்வகமாக அமைச்சிங்க. நம்ம இடம் தான் இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் ஒரு கிராஸாக இருக்குது, ஒரு 2 அடி கிராஸாக இருக்குன்னா அந்த கிராஸை எடுத்துட்டு நேர் பண்ணி மூலமட்டத்துக்காக அமைக்கிறது தான் சிறப்பான விஷயம். ஏன்னா நம்ம காம்பவுண்ட் போடுறதுக்கு முன்னாடி நம்ம விஷயத்த நம்ம கரெக்டாக நம்ம இடத்துக்காக போடாமல் அரை அடி ஒரு அடி குறைச்சலாக இருக்குது, கூட இருக்குது, இல்லை சனி மூலையை பார்த்து திருப்பி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் காம்பவுண்டை திருப்புனீங்கன்னா ஒரு பகுதி கரெக்டாக போயிடும். அப்போ காம்பவுண்ட் வந்து மஸ்ட்டு. எப்படின்னா மஸ்ட்லேயும் மஸ்ட்டு, நமக்குன்னு சொந்த காம்பவுண்டு. நம்ம காம்பவுண்டுக்கு வெளியில் நம்ம இடங்களை அரை அடி விட்டுட்டு நம்ம உள்ள அரை அடியோ ஒரு அடியோ, நிறைய இடம் இருக்குன்னா ஒரு அடி விட்டுக்குங்க. விட்டுட்டு கல் வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் காம்பவுண்ட் அமைக்கும் பொழுது நம்ம காம்பவுண்டை யாராலையும் தொட முடியாதுங்கிற உண்மையான பதிவு பண்ணுறேன். அப்போ நம்ம இது போன்ற அமைப்பு தான் இருக்கணும். நம்ம காம்பவுண்டுக்கு வெளியே நம்ம அரை அடி விட்டக்கூடாது. அடுத்த காம்பவுண்டில் போய் நம்ம ஒரு அடி எடுத்தால் தப்பு.
நம்ம காம்பவுண்டில் நமக்கு இடம் ஒரு அடி விட்டுட்டு கட்டினீங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயம். காம்பவுண்ட் வந்து காவல் காக்கும் தெய்வம். நிச்சயமாக பெரிய மாற்றத்தை நான் சொல்கிறேன். 100% உங்கள் மனம் இருக்குன்னா அது காம்பவுண்ட் போட்டால் 100% வேலை செய்யும். உங்கள் மன பிரமாதமாக வேலை செய்யும். அப்போ நான் காம்பவுண்ட் போடுறதுல நீங்கள் எப்படி வேணாலும் போடலாம். எப்படி போடலாம்? முள்வேலியில் போடலாம், அல்லது நீங்கள் ஒரு ஆலோ பிளாக் கல் வச்சு கட்டலாம், இல்லைன்னா செங்கக்கல் வச்சு கட்டலாம், இல்லை சொருகு புலவு போடலாம், இல்லை கம்பி வேலி போடலாம். எப்படி போட்டாலும் வீட்டுக்குள்ளே அந்த காம்பவுண்டு அந்த மனைக்குள்ளே போகும் பொழுது ஒரு வழியாக போகிற மாதிரி அமைப்பில் வச்சிங்கன்னா தான் அதுக்கு தான் காம்பவுண்டுன்னு பேர். அந்த கேட்டு உச்ச வாசலை வச்சு உள்ளே போகிறது தான் சிறப்பான விஷயம். அப்போ காம்பவுண்டு போட்டாலும் வாசல் வைக்கக்கூடிய வாசல் கரெக்டாக வச்சு உள்ளே போகிறது தான் ரொம்ப அற்புதமான விஷயம். அப்போ காம்பவுண்ட் நம்ம நிச்சயமாக ஒரு சாதாரண மனைக்கு காம்பவுண்ட் அமைத்து வீடு கட்டலாமா அப்படிங்கிற கட்டுற இடத்துக்கு நிச்சயமாக காம்பவுண்ட் அமைக்கலாம். காம்பவுண்ட் அமைச்சுக்கிட்டு வீடு கட்டுறது தான் சிறப்பான விஷயம். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு சாதாரண மனைக்கு போய் நான் சொல்ல மாட்டேன். பக்கத்தில் மனை இருக்குது, வீடு இருக்குது, இடம் இருக்குன்னா அது நிச்சயமாக போட்டுக்கிட்டு செய்யுங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உங்களை காவல் காக்கக்கூடிய காவல் தெய்வம் யாருன்னா நிச்சயமாக உங்கள் காம்பவுண்ட் தான். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.